வணக்கம் நேயர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனல்ல 63 நாயன்மார்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நாம எந்த நாயன்மாரை பத்தி பார்க்க போறோம்னா thirumoola nayanar. இவரை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். சிவபெருமான் வாழும் பெரும் தலம் திருக்கைலாயம். அங்க நந்தி தேவரோட திருவருளை பெற்ற மாணவர்கள் பல பேர் இருந்தாங்க. அவங்கள ஒருத்தர் பொதிய மலையில் உள்ள அகத்தியரை சந்திக்க வந்தாரு. வர்ற வழியில இருக்கிற சிவத்தலங்களான திருக்கேதாரம், பசுபதி, நேபாளம், காசி, திருக்காளத்தி, திருவாலங்காடு, காஞ்சிபுரம், திருவதிகை, திருத்தில்லை இதெல்லாம் வணங்கியபடி திருவாவடுதுறைக்கு வந்து சேர்ந்தாரு. திருவாவடுதுறை இறைவனை வணங்கி அங்கிருந்து புறப்பட்டாரு. வழியில காவிரி கரையில ஒரு பசு கூட்டம் அழுகிறத பார்த்தாரு. உடனே அது பக்கத்துல போனாரு. அங்க மூலன் அப்படின்ற ஒரு இடையன் இறந்து கிடக்கிறத பார்த்தாரு. மூலனை இழந்த பசுக்கள் ஆற்றாது அழுதன. அந்த மூலன் பக்கத்துல இருந்த சாத்தனூரை சேர்ந்தவன். உடனே சிவயோகி பசுக்களோட துயரை தீர்க்க நினைச்சாரு. அதனால தம்மோட உடலை ஒரு இடத்துல பத்திரப்படுத்தி வச்சுட்டு கூடு விட்டு கூடு பாயும் கலையால தம் உயிரை மூலனோட உடல்ல புகுத்தினாரு. அக்கணமே மூலனாகி சிவயோகியார் உயிர் பெற்று எழுந்தாரு. பசுக்கள்லாம் அது பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிச்சு. மூலனை சுத்தி சுத்தி வந்து முகர்ந்து பார்த்துச்சு. சிவயோகியார் அதை நன்கு மேய்த்தாரு. இரவு வர தொடங்கியதும் பசுக்கள் தம்மோட வீடு நோக்கி நடந்துச்சு. சிவயோகியார் அவற்றை தொடர்ந்து போய் சாத்தனூர்ல உரிய வீடுகள்ல சேர்த்தாரு. மூலன் வெகு நேரமாகிய வீடு வராததால அவனோட மனைவி கண் கலங்கி வருந்தினா. உடனே அவ அவனை தேடி போனா. வழியில மூலனை கண்டு மகிழ்ந்தான். ஆனாலும் அவ அவனோட உடலுக்கு தீங்கு ஏதாவது ஏற்பட்டதா அப்படின்னு அறிய விரும்பினான். அதனால மூலனோட உடம்பை தீண்ட சிவயோகியார் அது கண்டு பதபதச்சாரு. மூலன் உடம்புல தான் இருந்த போதிலும் அவ்வுடம்பு தம் உடம்பாகி விட்டதால தாம் இருக்கும் உடம்ப அவள் தொடுவதற்கு அவர் இடம் தராம விலகினாரு. மேலும் அவளை நோக்கி உனக்கும் எனக்கும் யாதொரு பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மடத்துக்குள்ள நுழைஞ்சாரு. அங்க சிவயோகத்துல ஈடுபட்டாரு. மூலனாக இருந்த சிவயோகியாரின் செயல் ஒன்னும் அவளுக்கு புரியல. அவ வருத்தப்பட்டா. வீடு திரும்பினா. இரவு முழுவதும் தூக்கம் இல்லாம கலங்கினா. பொழுது விடிஞ்சிச்சு. அவ தன்னோட உறவினர்களை அழைச்சிட்டு வந்து நடந்த செய்தியை தெரிவித்தா. அவங்க அவளோட மடத்துக்கு வந்தாங்க. சிவயோகியார அவள் போல அவங்களும் அறிஞ்சு கொள்ளல. அதனால மூலனோட செயலை கண்டு வியந்தாங்க. அவனோட மனைவியை பார்த்து, இவன் ஒன்னும் பைத்தியமாகல, சிவயோகி ஆகிட்டான். அதனால இனி உன்னோட உற்றார் உறவினர்களோட சேரமாட்டான், வா போகலாம் அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஆறுதல் சொல்லி தங்களோட அழைச்சிட்டு போயிட்டாங்க. பிறகு thirumoolar உருவில் இருந்த சிவயோகியார் மடத்தை விட்டு கிளம்பினாரு. ஆத்தங்கரைக்கு போனாரு. அங்கு வச்சிருந்த தம்மோட உடலை தேடினாரு. அது கிடைக்கல. உடனே தன்னோட மெய்யறிவால சிந்திச்சாரு. தமிழர்களுக்கு சைவாகம பொருள்களை உபதேசிப்பதற்காக தமிழ்ல ஒரு நூல் இயற்றுவிக்கவே தம்மை இறைவன் இவ்வுலகில் தங்க வைத்து தம்மோட பழைய உடலை மறைச்சிட்டார் அப்படின்ற பேர் உண்மையை உணர்ந்துகிட்டாரு. அதுக்கு பிறகு அவர் தம்மோட உடலை தேடிக்கிட்டு இருக்கல, திருமூலராகவே திருவாவடுதுறைக்கு போனாரு. அங்குள்ள சிவாலயத்துக்குள்ள போனாரு. எம்பெருமான வணங்கி போற்றினாரு. கோயிலுக்கு வெளியே உள்ள அரச மரத்துக்கு கீழே சிவயோகத்துல அமர்ந்தார். thirumoola nayanar அவ்வாறு 3000 ஆண்டுகள் அந்த அரச மரத்தடியில் அமர்ந்திருந்தது. ஆண்டுக்கு ஒன்றா 3000 பாடல்களை பாடி thirumanthiram அப்படின்ற அரிய சிவகம நூலை அருளிட்டு போனார். அந்நூல்ல ஞானம், யோகம், கிரியை, சரியை ஆகிய எல்லாமே அடங்கி இருக்கு. நூல் முடிந்ததுமே thirumoola nayanar சிவபெருமானோட திருவடி சேர்ந்து பேரின்பம் பெற்றாரு.